அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு மத்தியில் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, வக்பு திருத்த மசோதா. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமியருடைய சொத்தை நாங்கள் பாதுகாக்க போகிறோம், அந்த சொத்துக்களை பாதுகாத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போகிறோம். இதை யார் சொல்றா அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் கஷ்டப்பட்டு தனியாரிடம் இருந்த சொத்துக்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கிய சொத்துக்களை எல்லாம் தனியாருக்கு அனைத்தையும் விற்றுவிட்டு, நாட்டிற்காக சொந்த விமானத்தை கூட வைக்காமல் விற்றுவிட்டு, எல்லா அரசு துறை விற்றுவிட்ட கயவர்கள் சொந்த நாட்டினுடைய சொத்தையே பாதுகாக்க முடியாமல் தனியாருக்கு தாரை வார்த்த இவர்கள் கூறுவது என்னவென்றால், இஸ்லாமியருடைய சொத்தை நாங்கள் பாதுகாக்க போகிறோம். அப்பா, ஆடு நனையுதேன்னு ஓனாய் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது நான் சின்ன சம்பவம் தான் சொல்லுவேன். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கலை. பிறக்கிறதுக்கு முன்னாடி கன்ஷிவா அவங்க தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மண்ணை என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னால், காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வர்றான். அப்போ அவங்களுடைய சச்சா அபுதாலிப் அவங்க தான் மக்காவுனுடைய தலைவராக இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஆபிரகாமை பார்க்க போகிறாங்க. பார்க்க போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன், நீங்கள் என்னுடைய ஆடுகளையெல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டீங்க, அந்த ஆடுகளையெல்லாம் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. அப்போ ஆபிரகாம் ஒரு ஆச்சரியப்படுறான், நான் உங்களுடைய காபத்துல்லா இடிக்க வந்திருக்கிறேன், அதை இடிக்காதீங்க அப்படின்னு கெஞ்சுவன்னு பார்த்தா நீ என்னப்பா உங்களுடைய ஆடுகளை கேட்குற அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் அழகாக ஒரு பதில் சொல்லுவார். எப்பா, காபத்துல்லாங்கிறது அல்லாஹ்வுடைய சொத்து, அவனுடைய சொத்தை எப்படி பாதுகாக்கணும்னு அவனுக்கு தெரியும். இந்த ஆடு மாடு இருக்குல்ல, அதுதான் என்னுடையது, இந்த ஒட்டகம் இதெல்லாம், அதை எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டார். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். இப்ப ஒரு பெரும் யானைப்படை காபத்துல்லாவை இடிப்பதற்காக போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சொத்துக்களை எப்படி பாதுகாக்கணும்னு அவனுக்கு தெரியும். அப்ப ஹுதுஹுது அப்படிங்கிற ஒரு பறவையை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறான். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது அது சிறிய கற்களை போடுது. இன்னைக்கு நான் அணுகுண்டுன்னு சொல்றாங்கல்ல, அது அல்லாஹ் தஆலா அன்னைக்கே பயன்படுத்தினான். அந்த ஒட்டுமொத்த யானைப்படையும் மென்று துப்பிய வைக்கோலை போல் போயிருச்சு. அல்லாஹ் தஆலா அதோட சொத்தை பாதுகாக்க என்ன வேணாலும் செய்வான். அன்று காபத்துல்லா பாதுகாக்கப்பட்டுச்சு. இது வரைக்கும் நீங்க CAA என்னென்னமோ கொண்டு வந்தீங்க, அதெல்லாம் இஸ்லாமருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. ஆனால் நீங்க இப்ப கை வைத்திருப்பது அல்லாஹ்வுடைய சொத்து.
கூடிய சீக்கிரம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கான பலனை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் அனுபவிக்க காத்து கொண்டிருங்கள். இது நடக்கலை அப்படின்னு சொன்னா என்னுடைய தாடியை வலிச்சுட்டு நிற்கிறேன்டா. இது என்னுடைய சவால். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருங்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அழித்து ஒழிக்கிறான் என்று காத்திருந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.